ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவுல பார்க்க போற தகவல் என்னன்னு கேட்டீங்கன்னா, உச்சிஷ்ட கணபதி வந்து மிக விரைவில் சித்தியாக்கி தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த தேவத ஆகர்ஷண மை. இது எப்படி செய்யறது, இது என்ன மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நீங்க பிரயோகப்படுத்தலாம், எப்படி பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பத்தி தான் முழு விளக்கத்தோட நான் இந்த வீடியோ பதிவுல சொல்ல போறேன். நீங்க இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ள போகலாம். அதாவது இந்த உச்சிஷ்ட கணபதி உபாசனை மை வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இது என்ன மாதிரியான விஷயங்களுக்குள்ள பிரயோகப்படுத்தலாம்னு சொல்லி பார்த்தோம்னா, நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து நாங்கள் உச்சிஷ்ட கணபதியை வந்து உபாசனை எடுக்கிறோம், நாங்களும் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறோம், தொண்ணூறு நாள் விரதம் இருக்கிறோம், மந்திரத்தை வச்சு, அதாவது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா மந்திரம் சொல்லி பூஜை பண்ணுறோம், எந்திரத்தை வச்சு பூஜை பண்ணுறோம், குடுவை வச்சு இது பண்ணுறோம், ஆனால் வந்து உச்சிஷ்ட கணபதி வந்து சித்தியான மாதிரியே தெரியல சாமி, இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. அதாவது எப்பவுமே வந்து நான் சொல்கிறது இதுதான், சரிங்களா? ஒரு தெய்வத்தையோ தேவதையோ வந்து நம்ம இருக்கிற இடத்துக்கே வந்து நம்ம அழைக்கணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு வந்து நம்மளுடைய உடலில் வந்து ஆகர்ஷண சக்தி இருக்கணும். ஆகர்ஷண சக்தி இருந்தால் மட்டும்தான் ஒரு தெய்வத்தையோ தேவதையோ வந்து நம்ம இருக்கிற இடத்துக்கே வந்து அழைக்க முடியும். அதாவது முதல்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தவங்க, இதுக்கு முன்னாடி இருந்த குருமார்களுக்கெல்லாம் வந்து நிறைய ஆகர்ஷண சக்தி இருந்தது, சரிங்களா? அதனால தான் இந்த சித்தர்கள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, தவம் பண்ணியே வந்து மலையெல்லாம் வர வைப்பாங்க, காற்று இந்த மாதிரிலாம் வர வச்சு காட்டினாங்க, புயல் இந்த மாதிரிலாம் வர வச்சு காட்டினாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுடைய தவ வலிமை, அந்த தவ வலிமையில ஒரு ஆகர்ஷண சக்தியெல்லாம் நிறைய இருந்ததுனால. இன்றைய சூழ்நிலைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து ரொம்பவுமே கம்மியாக தான் இருக்குதுன்னு தான் சொல்லணும், சரிங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த மாதிரியான தாந்திரிக முறைகளை வந்து இதை பிரயோகப்படுத்தி அதற்கு உண்டான பொருளை வச்சு எந்த ஒரு தெய்வத்தையும் தேவதையும் வந்து மிக விரைவில் ஆகர்ஷணப்படுத்திக்கலாம். அந்த மாதிரி இதை வந்து நீங்கள் வந்து முறையாக பிரயோகப்படுத்தலாம். சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்யறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வளர்பிறை சதுர்த்தி திதியில தான் இதை நீங்கள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? வளர்பிறை சதுர்த்தி திதி அன்னைக்கு காலையில் வந்து சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே வெள்ளருக்கன் விதை, அழிஞ்சி விதை, தொட்டால்வாடி தொட்டால்வாடி விதை, வில்வ விதை, சிவனார் வேம்பு விதை, இது கூட எட்டி விதை, அதுக்கப்புறம் துருசு, அஞ்சனக்கல், சரிங்களா? இதை வந்து முறையாக வந்து எடுத்து ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வச்சுட்டு அதற்குள்ளே வந்து எலுமிச்சம்பழ சாத்தை வந்து, அதாவது வந்து எலுமிச்சம்பழம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ரெண்டாக அரிஞ்சு அதனுடைய சாறு இருக்கு இல்லைங்களா, அதனுடைய சாறை மட்டும் அதற்குள்ளே வந்து பிழிஞ்சு விட்டுட்டு அதற்குள்ளே வந்து இந்த பொருள் எல்லாத்தையும் உள்ளுக்குள்ளே போட்டுடணும், சரிங்களா? இந்த மூலிகை விதை, துருசு, அஞ்சனக்கல் இது எல்லாத்தையும் உள்ளுக்குள்ளே போட்டுட்டு முறையாக வந்து இதற்கு மேலே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து நல்லா ஒரு சுத்தமான இடத்துல ஒரு மூலையில் வந்து இதை வந்து பத்திரமா வச்சிடணும். அதை வந்து ஆடவே கூடாது, சரிங்களா? அந்த மாதிரி ஒரு இடமா பார்த்து அந்த இடத்துல வச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னாலே ஒரு மூணு நாள் நல்லா வந்துட்டு அதில் வந்து நல்லா வந்து அது வந்து நல்லா ஊறணும். ஊற ஊற என்ன ஆகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதில் இருக்கக்கூடிய அந்த டாக்ஸனு, அதில் இருக்கக்கூடிய தோஷம் எல்லாமே பூராமே வந்துட்டு வெளியேறிடும். அதற்கப்புறம் வந்து இதை வந்து எடுத்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, தைலம் இருக்கணும், குளித்தைலம் இருக்கணும். அதாவது வந்து ஒரு ஆணைக்கண் பட்ட சட்டியை வச்சு இந்த மாதிரி ஒரு ஆணைக்கண் பட்ட சட்டியை வச்சு அதற்குள்ளே இதெல்லாத்தையும் போட்டுட்டு முறையாக அதற்கு மேலே வந்து இன்னொரு ஆணைக்கண் சட்டை அதை ஆணைக்கண் பட்ட சட்டியை வச்சுட்டு ஒரு வெள்ளை காட்டன் துணியில் வந்து களிமண் வச்சு சீல் செய்யணும். சீல் செய்து அதை வந்து ஒரு இடத்துல வந்து குழி தோண்டி ஒரு சுத்தமான இடத்துல வந்து குழி தோண்டிக்கணும். மேக்ஸிமம் வந்து ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் வந்து குழி தோண்டி குளித்தைலம் இறக்குனீங்கன்னா ரொம்ப ஒரு அபரிவிதமான ஆகர்ஷண சக்தி அது இருக்கும். அப்படி அது இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வீட்லேயும் கூட வெளியே ஒரு சுத்தமான இடத்துல அந்த மாதிரி பண்ணலாம். அதற்கு மேலே வந்துட்டு வரட்டியெல்லாம் வந்து அடுக்கி முறையாக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து குளித்தைலம் இறக்கி வச்சுக்கணும். குளித்தைலம் இறக்கி மீண்டும் அதை வந்து எடுத்து முறையாக வந்து அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த தூசு இதெல்லாத்தையும் தூசு மாசு இது எல்லாத்தையும் பூராத்தையும் எடுத்துகிட்டு முறையாக வந்து வடிகட்டி அதை வந்து பத்திரமா வச்சுக்கணும். பத்திரமா வச்சுட்டு அது கூட வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அஷ்டகந்தகம். சரிங்களா? அஷ்டகந்தம் அப்படிங்கிறது எட்டு பொருள் சேர்ந்தது. இந்த அதாவது என்ன சொல்கிறதுன்னா புனுகு, கோரோஜனை, அத்தரு இப்படி சொல்லக்கூடிய எட்டு விதமான பொருட்கள் சேர்ந்தது தான் அஷ்டகந்தம். இந்த அஷ்டகந்தத்தை வந்து அது கூட சேர்த்து நல்லா வந்து கல்வத்தில் வச்சு நல்லா வந்து மைப்பதம் வர்ற வரைக்கும் நல்லா அரைச்சிக்கணும். சரிங்களா? மைப்பதம் வரணும். மைப்பதம் வர்ற வரைக்கும் நல்லா அரைச்சி முறையாக இதை வந்து எடுத்து ஒரு செம்பு சிம்மில் பதனம் பண்ணிக்கிறீங்க. சரிங்களா? செம்பு சிம்மில் பதனம் பண்ணி முறையாக வந்து ஒரு சுத்தமான இடத்துல வீட்டில் வந்து ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கிறீங்க. நீங்கள் முதல்ல தலவாழை இலை விரிச்சுக்கணும். சரிங்களா? தலவாழை இலை விரித்து அதற்கு மேலே வந்து யானையினுடைய சாணம். சரிங்களா? அது வந்து சாதாரணமாகவே கிடைக்கும். ஒரு சில கோயிலெல்லாம் யானை இருக்கும், அவங்களுக்கு நீங்கள் வந்து காசு கொடுத்தீங்கன்னா கொடுப்பாங்க. ஒரு சிலர் சும்மா கூட கொடுப்பாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து சேகரிச்சுக்கலாம். சேகரிச்சுட்டு முறையாக வந்து அதை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா பச்சை கற்பூரம் போட்டு நல்லா எரிச்சுக்கிறீங்க. சரிங்களா? நல்லா எரித்து அந்த யானை சாணத்தை வந்து நல்லா சாம்பல் பண்ணிக்கணும். சாம்பல் பண்ணி அதை வந்து எடுத்து நல்லா வந்து ஜலிச்சு நல்லா வந்து பவுட்ரு மாதிரி செஞ்சுக்கிறீங்க. பொடி மாதிரி ஆக்கிக்கணும். சரிங்களா? நல்லா விபூதி பொடி மாதிரி இருக்கும். அந்த பொடியை வந்து முறையாக வந்து அதற்கு மேலே வந்து கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். சரிங்களா? அந்த எந்திரத்தை வந்து முறையாக வந்து அந்த இதுக்கு மேலே வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கணும். வரைஞ்சிட்டு அதனுடைய மையப்பகுதியில் வந்து இந்த நீங்கள் செய்து வச்சிருக்கக்கூடிய இந்த மையை வந்து வச்சுட்டு முறையாக வந்து இதை சுற்றி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா காராம்பசு நெய் தீபத்தில் வந்து முக்கோண வடிவில் தீபம் ஏற்றுறீங்க. இந்த மாதிரி. சரிங்களா? சென்டரில் வந்து அந்த மையம் இருக்கணும். முக்கோண வடிவில் வந்து தீபம் ஏற்றி முறையாக வந்து இதற்கு உண்டான படையலெல்லாம் வச்சிடணும். படையலில் வந்து கம்பல்சரி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கருப்பட்டி இருக்கணும். சரிங்களா? பனங்கருப்பட்டி கம்பல்சரி இருக்கணும். இந்த மாதிரி அதெல்லாத்தையும் பூராத்தையும் வச்சுட்டு முறையாக வந்து அதற்கு உண்டான மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்குறேன். சரிங்களா? இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தி எட்டு உச்சாடனம் கொடுக்குறீங்க. சரிங்களா? இந்த மாதிரி வந்து காலை மாலைன்னு சொல்லி இரு நேரம் மந்திர உச்சாடனம் கொடுக்கணும். எத்தனை நாளைக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா பதினாறு நாட்கள் வந்து தொடர்ந்து வந்து மந்திர உச்சாடனம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி வந்து காலை மாலைன்னு சொல்லி இரு நேரம் பதினாறு நாட்கள் தொடர்ந்து மந்திர உச்சாடனம் கொடுத்துட்டு இந்த மைக்கு வந்து என்னென்னா ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று பலி கொடுத்து எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது நீங்கள் எப்போ வந்து உச்சிஷ்ட கணபதியை வந்து உபாசனை எடுக்க போகிறீங்களோ அப்போ நீங்கள் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா மந்திர பிரயோகம் போட்டு உபாசனை எடுத்தாலும் சரி, இல்லை குடுவை பிரயோகம் போட்டு உபாசனை எடுத்தாலும் சரி, இல்லை எந்திர பிரயோகம் போட்டு உபாசனை எடுத்தாலும் சரி, அது உங்களுடைய பிரியம். அதற்கு தகுந்த மாதிரி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த மையை வந்து சிறிதளவு எடுத்து உங்களுடைய உச்சந்தலையிலையுமே உங்களுடைய புருவ மத்தியில், அதே மாதிரி என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய தொப்புள் குழி இருக்கு இல்லைங்களா, தொப்புள் அங்கே, சரிங்களா? இந்த மூணு இடத்துலையும் வந்து இந்த மையை வந்து சிறிதளவு வந்து இந்த மந்திரத்தை வந்து ஒரு இருபத்தொரு தடவை இருபத்தொரு தடவை சொல்லி நீங்கள் வச்சுட்டு அதற்கப்புறம் நீங்கள் அந்த உபாசனை முறைகளில் வந்து நீங்கள் இது பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் மிக விரைவில் அந்த உச்சிஷ்ட கணபதி வந்து ஆகர்ஷணமாகிறது நல்லா வந்து அனுபவபூர்வமாகவே உணர முடியும். சரி நண்பர்களே, இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேற ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.